அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசியில் பிறந்தவங்க சேமிக்கிறதுல சிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணம் காசோட நற்பெயரை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எல்லாருமே பொதுவாக அப்படி தான் நினைப்பாங்கன்னா கூட, ஆனால் இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க தான். இந்த தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பணத்தோட குணத்துக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனால பணம் இவங்கக்கிட்ட தாராளமாக வந்து கையில் கிடைத்தாலும் கூட அதை சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக, அதை மற்றவங்களுக்கு கொடுத்து எப்படி உதவலாம் அப்படிங்கிறதுல தான் இவங்களுடைய எண்ணம் அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். மனதில் எது சரின்னு படுதோ அதை செய்யக்கூடியவங்க. நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு சின்ன சின்ன யோகமும் இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புது தொழில் ஒன்று ஒரு சிலர்லாம் தொடங்குவாங்க. அதில் நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா இவங்களுடைய மனநிலை நம்ம இதை சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா ராப்பகலாக அதற்காக கஷ்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி கஷ்டப்பட்டு அந்த வெற்றியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். அந்த அளவுக்கு ரொம்ப உழைப்பாளிகளாக இருப்பாங்க. ஆனால் இவங்க சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டுட்டு வர்றது தான் கொஞ்சம் சிரமமாக ஒழிஞ்சு, மற்றபடி இவங்க எந்த ஒரு தொழில் தொடங்கினாலுமே அதில் வெற்றியை பார்க்காம ஓயவே மாட்டாங்க. ரொம்ப நேர்மையானவங்க. அதே மாதிரி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த முப்பது நாட்களுமே உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை இந்த முப்பது நாளில் ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். தொழிலையாக இருக்கட்டும், வியாபாரத்துலையா இருக்கட்டும், திடீர்னு சின்ன சின்ன யோகங்கள் இந்த டைமு கிடைக்கும். பெரிய பதவி உயர்வு அல்லது தொழிலில் ஒரு புதுவிதமான மாற்றம் அல்லது எதையும் சாதிக்கணுங்கிற ஒரு வேகம், இது எல்லாமே உங்ககிட்ட அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. அதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய நேர்மையான சிந்தனைக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை மிகுந்த வா மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மனைவி வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த மாதத்தில் கிடைக்கும்.
எதிர்பார்த்த விலைக்கு நான் ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பழைய மனையை வாங்கி அதை வந்து விற்று நல்ல ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சகோதரர் வகையில் ஏதாவது ஒரு அனுகூலமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட பேசும்போது ரொம்ப ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைம் இருக்கும். வேற்று மொழி பேசுவங்களால் கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அதில் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் உங்களுடைய மனது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போது வெளி வட்டாரத்திலையும் கூட ஒரு புதுவிதமான அனுபவம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் எட்டில் இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய உடன்பிறப்புக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்தாலும் ஒற்றுமை இருக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன வ மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இந்த மாதத்தில் ஏற்படும். அதே மாதிரி சொன்ன சொத்து விஷயங்கள்லையும் இந்த டைமு கொஞ்சம் பேசியே தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அமையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சொத்து விஷயத்தை பேசும்போது ரொம்ப எச்சரிக்கை ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பழைய வழக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுடைய வழக்கறிஞர் இருந்தாருன்னா அவர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நல்ல ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அரசாங்க அதிகாரிங்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா பகை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அரசாங்க ரீதியாக அல்லது அரசு வேலையில் இருக்கவங்க அல்லது சட்டத்துறையில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. பழைய கசப்பான சம்பவங்கள் இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் அந்த பழைய கசப்பான சம்பவங்கள்லாம் அடிக்கடி ஞாபகம் வர மாதிரி இருக்கும். அதை பற்றி அதிகம் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே பக்கத்து வீட்டில் பேசும்போது கொஞ்சம் அளவாக பேசுங்க. குடும்ப விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த உங்களுடைய ராசிக்கு பத்தில் கேதுவும் நாலில் ராகுவும் நீடிப்பதனால அடுக்கடுக்கான வேலைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த வேலையை செய்கிறது எந்த வேலையை விடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் உங்களுக்குள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடமாற்றங்கள், சம்பள பிரச்சனை, மறைமுக நெருக்கடிகள் இதெல்லாம் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த டைமு உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு முதுகு வலி, தண்டு வடத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை, தலை சுற்றல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது செல்ஃபோன் பேசிக்கிட்டே செல்ல வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் ஏதாவது சின்ன சின்ன விபத்து போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வண்டி வாகனங்கள் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக நெ செல்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் கேது அமர்வதனால பித்ரு வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. பித்ரு வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் பூர்வீக சொத்து இருந்தது அப்படின்னா அதில் சின்ன சின்ன வில்லங்கங்கள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா திடீர்னு யாருக்கிட்ட எந்த பிரச்சனை வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப விஷயங்களையோ அல்லது சொத்து தகராறுலையோ கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வார்த்தைகளை விட்டுறாதீங்க. எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமைசாலி தான் இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் பொறுமையாக இருந்துக்கோங்க. வார்த்தை தான் பெரிய பிரச்சனையாக அமையும். அதனால் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன அறுவை சிகிச்சை மூட்டு வலி சம்மந்தமாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில். ராகு பகவான் மூணாம் வீட்டில் அமர்வதனால பயம், படபடப்பு இதெல்லாம் கொஞ்சம் வரதான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மனோபலத்தை அதிகரிக்கிறதுக்கு ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. தள்ளி போன விஷயங்களில் இந்த டைமும் முடிவெடுக்கிறதா கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுமே எடு எடுக்க வேணாம். இளைய சகோதரர் வகையில் சின்ன சின்ன பிணக்குகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங் மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பகவான் நிற்பதனால வேலை சுமை கொஞ்சம் அதிகம் என்றாலும் கூட ஓரளவுக்கு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் சந்தேகத்தால் நல்லவங்க கூட இந்த டைமு கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பண கொ பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். ஆனால் கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியமாக எதுலேயும் கையெழுத்து போட வேண்டாம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்த்துட்டு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முக்கிய கோப்புகளில் கையெழுத்து போடுறதா இருந்தால் போடுங்க. அதுவும் முக்கியமாக வங்கி காசோலையில் ரொம்ப கவனமாக இருங்க. காசோலையெல்லாம் கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. முன்கூட்டியே காசோலையில் எது கையெழுத்து போட்டு வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்வதனால உங்களை பார்க்க இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களிடம் மறைந்து கிடந்த திறமையை இந்த டைமு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைந்து கிடந்த அந்த திறமையெல்லாம் இந்த மாதத்தில் வெளிப்படுத்துவீங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பது நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டது செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரன் உங்களுடைய நட்சத்திர அதிபதியுமான சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்திலையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே லட்சியத்துடன் வாழ்ந்து வர உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சென்ம ராசிக்குள்ள சூரியன் சஞ்சரிப்பதனால வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.